திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை அருகே இடும்பாவனம் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு தமிழ்நாடு அறக்கட்டளை சார்பில் ரூபாய் மூன்று புள்ளி அறுபத்தி ஐந்து லட்சம் மதிப்பீட்டிலான மருத்துவ உபகரணங்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. முத்துப்பேட்டை தாலுகா இடும்பாவனம் பகுதி மீனவர்கள் மற்றும் விவசாயிகள், விவசாய தொழிலாளர்கள் அடங்கிய பின்தங்கிய பகுதி என்பதால் இங்குள்ள ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு போதிய மருத்துவ உபகரணங்கள் வழங்க வேண்டும் என தமிழக அரசின் முன்னாள் சுற்றுலாத்துறை இயக்குனர் பாலுசாமி அமெரிக்கா வாழ் இந்தியர்களால் நடத்தப்படும் தமிழ்நாடு அறக்கட்டளைக்கு வேண்டுகோள் விடுத்திருந்தார். அதன்படி தமிழ்நாடு அறக்கட்டளை சார்பில் அந்த அமைப்பின் தலைவரும் முதல்வரின் முன்னாள் தனிச் செயலாளருமான எஸ் ராஜரத்தினம் உபகரணங்களை வழங்கி பேசுகையில், அமெரிக்கா வாழ் இந்தியர்களால் நடத்தப்படும் தமிழ்நாடு அறக்கட்டளை சார்பில் ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டத்தில் பல்வேறு நலத்திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாகவும், இதன் ஒரு பகுதியாக ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு தேவையான மருத்துவ உபகரணங்கள் வழங்கப்பட்டுள்ளது. இந்த மருத்துவமனைக்கு போதிய கட்டடம் கட்டப்பட்டு செயல்படுத்துவோம். அதேவேளையில் இந்த மருத்துவமனைக்கு தேவையான அனைத்து உபகரணங்களையும் தமிழ்நாடு அறக்கட்டளை சார்பில் வழங்கப்படும் என்றும் உறுதியளித்தார். இந்நிகழ்ச்சியில் திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன், திருத்துறைப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினர் மாரிமுத்து, தமிழ்நாடு அறக்கட்டளை செயல் தலைவர் இளங்கோ, மன்னார்குடி கல்வி அறக்கட்டளை நிர்வாகி வீரப்பன், திமுக ஒன்றிய செயலாளர் இரா மனோகரன், ஊராட்சி மன்ற தலைவர் செந்தமிழ் செல்வி, வர்த்தக சங்க தலைவர் மணிமாறன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் முன்னதாக வட்டார மருத்துவ அலுவலர் கிள்ளிவளவன் வரவேற்றார். இடும்பாவனம் ஆரம்ப சுகாதார நிலைய மருத்துவர் விக்னேஸ்வரி நிகழ்ச்சியின் இறுதியில் அனைவருக்கும் நன்றி கூறினார். தொடர்ந்து இடும்பாவனம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் தமிழ்நாடு அறக்கட்டளை சார்பில் முதல்வரின் முன்னாள் தனிச் செயலாளர் உள்ளிட்டோர் ஆய்வு மேற்கொண்டனர்.
நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறார்கள். அதே போல ஊராட்சி மன்ற தலைவர், இந்த ஊராட்சியினுடைய தலைவர், இந்த பகுதியில் இருக்கிற மக்கள் அனைவருக்கும் மாவட்ட செயலாளர் மூலமாக நாம் ஏற்பாடு செய்து அதற்காகவும் நிதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு கோடி இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பீடு அதற்கான கட்டடத்திற்கான நிதிகளும் இங்கே ஒதுக்கப்பட்டிருக்கிறது. மிக பெருமையோடு நம்முடைய தமிழ்நாடு அறக்கட்டளையினுடைய தலைவர் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். அதுவும் குறிப்பாக எந்த பகுதிக்கு உதவி செய்தால் அது பயனாக இருக்கும் என்பதனை அறிந்து இங்கே சாமானிய மக்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு பொருத்தமான முறையில் இந்த உதவிகளை எல்லாம் செய்ய வேண்டும் என்பதற்காக இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். பெருமையாக இருக்கிறது. நான் இன்னொரு சம்பவத்தையும் இந்த நேரத்தில் மாவட்ட செயலாளர்.
திரு சிவனேசன் அவருடைய சகோதரர் சண்முகநாதனுக்கு உரிமை இருந்தது. அவர் தான் இதில் சப்ளை பண்ணார். இந்த கொடுத்துருக்க டோட்டல் எக்யூப்மெண்ட்டை வந்து தமிழ்நாடு மெடிக்கல் சர்வீஸ் கார்பரேஷன்லையோ அல்லது பிரைவேட்டில் வேறு யார்கிட்டயோ ப்ரொக்யூர் பண்ணியிருந்தோம்னா மூணு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் மதிப்பு. சேர்மன் கூட கேட்டார், இப்போ என்ன காசில் வாங்கி கொடுத்துருக்கீங்க அப்படின்னு. நம்ம தமிழ்நாடு அறக்கட்டளைக்கு மூணு லட்சம் கொடுத்துருக்கோம், அறுபத்தஞ்சாயிரம் ரூபா நம்முடைய சண்முகநாதன் என்னுடைய தலைமையாசிரியர் நெடுங்குன்றத்தினுடைய எனக்கு தலைமையாசிரியர் இருந்த திரு ராஜ ராஜமாணிக்கம் அவருடைய சகோ மகன் சண்முகநாதன் என்னுடைய ப்ராஃபிட் அறுபத்தையாயிரம், அந்த அறுபத்தையாயிரம் இதிலே போட்டுறேன் அப்படின்னு போட்டு இந்த எக்யூப்மெண்ட் வாங்கி கொடுத்து மூணு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் மதிப்புள்ள மருத்துவ உபகரணங்கள், இரநூறுக்கும் மேற்பட்ட மருத்துவ உபகரணங்களை வாங்கி கொடுத்துருக்கோம்.
சிம்பாலிக்கா
ஏற்கனவே அஞ்சு பள்ளிக்கூடம் இருக்குங்கய்யா. ஏழூர், கச்சனம், திருத்தங்கூர்.
இங்கு வந்திருக்கக்கூடிய திருத்துறைப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினர் அவர்களே, இந்த பள்ளியினுடைய.